Aswaz coaching சென்டரின் இணைய மாலை வணக்கம். பாருங்க, இன்னைக்கு செப்டம்பர் 5 கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். பிராந்திய ஒருமைப்பாட்டை பராமரிக்க ஒப்புதல் பார்த்தோம்னா, மணிப்பூர்ல வன்முறையை கைவிட்டு அமைதிக்கு திரும்பக்கூடிய வழியா என்ன அப்படின்னா, மணிப்பூர் அரசும் இந்த குக்கி பழங்குடியின குழுக்களும் வந்து ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ மணிப்பூர்ல வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அங்க ஆளுநரா யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அஜய்குமார் பல்லா அவர் தான் வந்து என்னன்னா அந்த குடியரசுத் தலைவர் ஆட்சியை எடுத்து நடத்திட்டு இருக்கிறாரு. அடுத்து பாருங்க, தேசிய அளவிலான சிறந்த உயர்கல்வி நிறுவனங்கள்ல ஒட்டுமொத்த தரவரிசையில முதல் 100 இடங்களை வந்து பிடித்த மாநிலங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல பாருங்க, தமிழகம் வந்து 17 இடங்களை வந்து பிடிச்சிருக்கு. ஒட்டுமொத்த பிரிவின் கீழே 7 ஆண்டுகளாக பார்த்தோம் அப்படின்னா சென்னை ஐஐடி வந்து ஃபர்ஸ்டா வந்து இருக்கு. அடுத்து பாருங்க, டெல்லி ஐஐடி வந்து அடுத்து பாருங்க, டெல்லி ஐஐடி வந்து 3ஆம் இடம் இருக்கு. பெங்களூர் ஐஐடி வந்து பார்த்தோம் அப்படின்னா 2ஆம் இடமும் இருக்கு. அடுத்து இந்திய சிங்கப்பூர் வர்த்தக உறவை வலுப்படுத்த அதாவது சில ஒப்பந்தங்கள் போடுறாங்க. அதுல என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, விமான போக்குவரத்து, திறன் மேம்பாடு, பசுமை என்சார் கடல்வெளி போக்குவரத்து, விண்வெளி, அடுத்த தலைமுறை நிதி உள்கட்டமைப்புக்கான அந்த என்மசார் தர புத்தகம் ஆகிய 5 ஒப்பந்தங்கள்ல வந்து கையெழுத்திடுறாங்க. சென்னையில வந்து திறன் மேம்பாட்டு மையம், அதாவது சென்னையில தேசிய திறன் மேம்பாட்டு மையத்தை கட்டமைப்பதுல சிங்கப்பூரோட வந்து ஒத்துழைப்பு பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, இணைய விளையாட்டு ஊக்குவிப்பு அந்த கட்டுப்பாட்டு சட்டம் 2025. இதுல பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான ஆர்டிக்கல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தோம் அப்படின்னா இந்த சட்ட இணைவை பார்த்தோம் அப்படின்னா இதுல முக்கியமான ஆர்டிக்கல் வந்து 14. ஆர்டிகல் 14 எப்படி கொடுத்திருக்கிறாங்கன்னா, இது அரசமைப்பு சட்டப்பிரிவு 14னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டப்பிரிவு 19(1) ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொழில் செய்வதற்கான உரிமை, அதாவது 19 வந்து சுதந்திர உரிமையில வருது. இதுல வந்து என்னன்னா அந்த 19(1) ஜி வந்து தொழில் செய்வதற்கான உரிமை, அதாவது இணைய விளையாட்டு அப்படின்னாலும் அது வந்து ஒரு தொழில் மாதிரி பாக்குறாங்க. அந்த எந்த ஆர்டிக்கல்ல சொல்றாங்கன்னா 19(1) ஜி. அடுத்து பாருங்க, சட்டப்பிரிவு 21 வாழ்வதற்கான உரிமை அது வந்து சொல்றாங்க. அடுத்து பாருங்க, GST 2.0 நாட்டின் வளர்ச்சிக்கு இரட்டிப்பு ஊக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன அப்படின்னா GST 2.0 இப்போ 5% 18% ரெண்டு சேஞ்சஸ் வந்து பண்ணிருக்கிறாங்க. அது மட்டும்தான் இனிமேல் தொடரும், சரிங்களா? அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய பொருள் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம், நிறைய ஏற்றுமதி இறக்குமதி எல்லா செயல்பாடுகளும் நடக்கும், நம்மளோட பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகும். நம்மளோட பொருளாதார டார்கெட் வந்து தமிழ்நாடு வந்து 1 ட்ரில்லியனும் இந்தியா வந்து 5 ட்ரில்லியனும் பொருளாதாரமும் 2030 டார்கெட் வச்சிருக்கிறாங்க. இந்த GST மூலியமா அதை வேகமா அச்சீவ் பண்ணலாம். அடுத்த ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம்.
ஜமைக்காவோட மூன்றாவது பிரதமராகும் ஹாலன்ஸ், அதாவது ஜமைக்காவில் நடைபெற்ற தேர்தலில் தற்போதைய பிரதமர் வந்து ஆண்ட்ரூ ஹாலன்ஸ் மூணாவது முறையாக வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து பாருங்க, சர்வதேச தரத்துக்கு நிகராக தேசிய அளவில் எரிசக்தி பாதுகாப்பை மேம்படுத்தி வருவதற்காக நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துக்கு வந்து 5 ஸ்டார், அதாவது 5 ஸ்டார் நட்சத்திர மதிப்பீடு கொடுத்து பரிசு வழங்கியிருக்கிறாங்க. நம்ம அஸ்வாஸ் கோச்சிங் சென்டர்ல பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் நிலை காவலர்களுக்கான அந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. எங்கிட்ட வந்து டெஸ்ட் பேட்சும் இருக்குது, வீக்லி கிளாஸ் சாட்டர்டே சண்டே கிளாஸும் வந்து இருக்கு, ஈவினிங் கிளாஸும் இருக்கு. இந்த கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா 7373732163 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து உங்களை பாஸ் பண்ண வைக்கிறது மட்டும்தான் எங்களோட நோக்கம். ரெகுலரா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நாங்க கொடுத்துட்டு வர்றோம். 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் நாங்க டெஸ்ட்லயே வந்து கொடுக்குறோம். கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க. உங்களை வெற்றியாளர் ஆக்குறது மட்டும்தான் எங்களோட நோக்கமே. நன்றி.